குடும்பஸ்தனுங்கிறது யாரு சார் ஃபர்ஸ்ட்?
அதாவது குடும்பஸ்தங்கிற ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவன் குடும்பஸ்தனாவே ஆகுறான்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு குடும்பஸ்தன் வந்து கடன் வாங்குறது வந்து ஆடம்பர வாழ்க்கைக்காண்டி வாங்குறானா இல்ல சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்காண்டியே வாங்குறானா?
எல்லாம் ஆடம்பரத்துக்கு தான், பெருமைக்கு தான்.
82 78லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசங்கள் இருந்தது. குடும்பத்தை இப்படித்தான் ஈக்குவலாக கொண்டு போகணும்னு ஒரு பெரியவர்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த காலகட்டங்கள் பாசம் இல்லாமல் போச்சு. பணத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. அப்போ
இதில் வந்து என்னத்தை ஆடம்பரம்னா குடியாரங்களுக்கு அதை வழிவகுத்து விட்டுட்டாங்க. கவர்மெண்ட்ல இருந்து குடியாரனுக்கு அதை செய்ய இதை செய்யணும் மூளைக்கு மூளை கடையை போட்டு நம்ம புள்ளையே தண்ணியை போட்டுட்டு ரோட்டில் அலையதில் எவ்வளோ வேதனை இருக்கும்.
மாச கடைசின்னு ஒன்று வருமா, பணமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த டயத்துல என்னமா பண்ணுவீங்க?
அதை எப்படி சொல்கிறது, அதான் பெரிய விஷயமே இருக்குது. மாதம் ஆயிட்டாலே கடன் கந்து வட்டிக்காரனுக்கு எடுத்து வைக்கணும், பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு எடுத்து வைக்கணும், வீட்டுக்கு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், பல கஷ்டங்கள் இருக்குது. அப்படி இருந்த குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு கணவர்மார்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியல.